மக்களே, இது ஒரு உண்மையான பதிவு. இந்த பதிவு தவறாக இருந்தால் மன்னித்திடுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்றைக்கி எதுக்கு நம்ம வீடியோக்குள்ளே வந்திருக்கோம்னா, பணக்காரங்க பற்றி பேசுகிறோம், கஷ்டப்பட்டவங்க பற்றி பேசுகிறோம், தீபாவளியை பற்றி சேர்த்து எல்லாம் பேசுகிறோம். சின்ன பணக்காரன், பெரிய பணக்காரங்க, கஷ்டப்பட்டவங்க எல்லாம் சேர்த்து தான் இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் இந்த பதிவு தவறாக இருந்தால் மன்னித்துக்கிடுங்கள். சரி, முதல்ல ஆரம்பிச்சிருவோம். பணக்காரங்க பற்றி ஆரம்பிச்சோம், சின்ன பணக்காரங்க அவங்க பற்றி ஆரம்பிச்சிருவோம். பெரிய பணக்காரங்க 2 லட்சம் 3 லட்சம் சம்பளம் வாங்குறாங்க, பெரிய பெரிய கம்பெனிங்க வச்சுருக்காங்க. அவங்களுக்கு பற்றி நான் தப்பு சொல்ல, அவங்ககிட்ட வருமானம் இருக்குது, அவங்க சம்பாதிக்கிறாங்க, அவங்க நல்லா செய்கிறாங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நான் அவங்கள தப்பு சொல்ல, யாரும் நான் முதல்ல தப்பாக சொல்லலை. சரி, பெரிய பெரிய பணக்காரங்க 3 லட்சம் 4 லட்சம் சம்பளம் வாங்குறாங்க, பெரிய பெரிய கம்பெனி வச்சு அவங்கள பற்றி பேசிடுவோம். ஒரு வீடியோ போடுறாங்கன்னா எவ்வளோ செலவு, காசு செலவு ஓவராக செலவு பண்ணுறாங்க. பரவாயில்ல, அவங்களுக்கு காசு வருமானம் இருக்குது, செலவு பண்ணுறாங்க. நான் அவங்களுக்கு தப்பு சொல்லலை. இருந்தாலும் அவங்க சரி, அவங்கள முதல்ல பெரிய பணக்காரங்க சொல்லுவோம், அதுக்கு ரெண்டாவது சின்ன பணக்காரரை பற்றி சொல்லுவோம். முதல் பணக்காரரை பற்றி தான் பேசியிருக்கேன். ஆனால் பரவாயில்ல, நல்லா செலவு பண்ணுறாங்க, வருமானம் இருக்குது. ஆனால் என்னமோ துணிமணி எத்தனை லட்சக்கணக்கு துணி எடுக்கிறாங்க, லட்சக்கணக்கு வெடி வாங்குறாங்க, லட்சக்கணக்கு ஸ்வீட் வாங்குறாங்க. ஆனால் நல்லா செலவு பண்ணுறாங்க. நான் அவங்கள தப்பு சொல்ல, அவங்களுக்கு வருமானம் வருது. இருந்தாலும் சின்ன பணக்காரை பற்றி சொல்கிறோம். சின்ன பணக்காரங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களால முடிஞ்சது வாங்குறாங்க, முடிஞ்சதும் வாங்குறாங்க, முடிஞ்சது வீடியோ போடுறாங்க, வீடியோ செய்கிறாங்க. நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். அவங்க வாங்கியிருக்காங்க 50,000 துணி எடுத்திருக்காங்க, 1 லட்சத்துக்கு பட்டாசு வாங்கியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கும் நான் தப்பு சொல்ல, அவங்ககிட்ட வருமானம் இருக்குது, போனஸ் வந்துருக்குது, அவங்க செய்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல. அந்த கஷ்டப்பட்டவங்க நான் அந்த வீடியோ போகிறதுக்கு தான் அந்த வந்துருக்கேன். கஷ்டப்பட்டவங்க சொல்லணும், அதனால தான் வீடியோ. இப்போ சின்ன சின்ன பணக்காரன் சொல்லிட்டேன், பெரிய பணக்காரன் சொல்லிட்டேன். இருந்தாலும் அவங்களோட காசு இருக்குது, செலவு பண்ணுறாங்க, தப்பு இல்லை. அவங்களோட வருமானம் இருக்குது, ஒன்றும் தப்பு கிடையாது. இருந்தாலும் கஷ்டப்பட்டவங்க ஒரு கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். ரொம்ப கஷ்டப்பட்டவங்க இருக்கிறாங்க. இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. ஒரு ஸ்வீட்டு வாங்குறதுக்கு கூட, ஒரு துணிமணி வாங்குறது, ஒரு பட்டாசு வாங்குறது கூட கஷ்டப்பட்டவங்க ரொம்பவே இருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சவே ரொம்பவே இருக்கிறாங்க. ஆனால் நானும் கஷ்டப்பட்டவன் தான். அதனால் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் போட்டிருக்கிறேன். நீங்கள் தவறாக இருந்தால் என்னை மன்னித்துக்கிடுங்க. நான் இப்போ கஷ்டப்பட்டவங்க நான் மெயினாக சொன்னாங்கன்னு தான் இந்த வீடியோ. அவங்கள நான் நேற்று இப்போ நிறைய வீடியோ வந்துட்டு இருக்கு. நிறைய அது வாங்கினேன், இதை வாங்கினேன், பட்டாசு வாங்கினேன், 2 லட்சம் வாங்கினேன், 1 லட்சம் வாங்கினேன்னு பெரிய பெரிய பணக்காரங்க சொல்கிறாங்க, சின்ன சின்ன பணக்காரங்க சொல்கிறாங்க. சேலை மணி, துணிமணி அவ்வளோ எடுத்தேன், இந்த நல்லி சிலுக்கு போனேன், குமரசுக்கு போனேன், போத்தீஸ் போனேன், இத்தனை துணிமணி எடுத்தேன்னு சொல்கிறேன். ஆனால் கஷ்டப்பட்டாலும் முடியுதா? ஒரு துணி கடைக்கு போக முடியுதாங்க? கஷ்டப்பட்டவங்க நான் சொல்கிறேன், கஷ்டப்பட்டவங்க சொல்கிறேன். அவங்க ஒரு துணிமணியோட எடுக்க முடியல, ஒரு பட்டாசு, ஒரு ஒரு ஸ்வீட் பாக்ஸ், ஒரு சின்ன ஸ்வீட் பாக்ஸ் வாங்க முடியாம அவங்க வந்து இருக்கிறாங்க. என்ன தெரிஞ்சு உண்மையாக சொல்கிறேங்க. அவங்க ஸ்வீட் பாக்ஸு, ஒரு துணிமணி எடுக்க காசு இல்லாமல், ஒரு பட்டாசு பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்காம ஒன்றும் முடியாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க. எனக்கு அதை பார்த்தோன்னே, எனக்கே அந்த சில வீடியோ பார்த்தோன்னே எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நேற்று ஒரு அம்மாட்ட நானே நேரடியாக பேசுகிறேன். என்னக்கா அண்ணா துணிமணிலாம் எடுத்தீங்களா என்னன்னு கேட்குறேன். என்னங்க நானே வேலை தொழிலும் இல்லை, ஒன்றும் இல்லை, என்கிட்ட ஒரு வருமானமே கிடையாதுங்க. வருமானம் இருந்தால் தான் எதுவும் செய்ய முடியுங்க. என்கிட்ட வருமானம் இல்லை, பிள்ளைகளுக்கு ஒன்றும் பண்ண முடியலையே, நான் என்ன பண்ணுறதுனே நானே அப்படியே யோசனை பண்ணியிருக்கேன். அந்த அக்காவும் அந்த அண்ணனும் சொல்கிறாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. நான் இதுக்கு மேலே நானும் சொல்கிறேன், நிறைய பேர் கஷ்டப்பட்டு ஒரு சேலை, ஒரு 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 சேலை, ஒரு துணி, வேட்டி, சட்டை ஒரு எடுக்க முடியாமல் ரொம்ப பேர் இருக்கிறாங்க, ரொம்ப பேர் இருக்கிறாங்க. நானும் அதை பார்த்தோன்னே எனக்கே அந்த சிலவங்க நான் நேரடியாக பார்க்க தான் செய்கிறேன். ஆனால் நீங்கள் சொல்லுவீங்க, நீங்கள் பார்க்குறீங்களா, நீங்களும் செய்யலாமே அப்படின்னு கேட்குறீங்க. நான் என்னால் முடிஞ்சது, நானும் ஒரு கஷ்டப்பட்டவன் தான்.
என்னால் முடிஞ்சு நான் கஷ்டப்பட்டுக்க ஒரு 5 பேருக்கா நான் செய்வேன், கண்டிப்பாக செய்வேன். ஆனால் எனக்கு முடியும், ஒரு 5 பேருக்கு நான் செய்ய முடியும். ஆனால் முடியும். நானும் கஷ்டப்பட்டு வந்தேன். நானும் அன்னாடு தொழிலாளி தான். அன்னாடு உழைச்சா தான் நான் சாப்பிட முடியும். அதனால் என்ன முடிஞ்சு செய்வேன். ஆனால் பெரிய பெரிய பணக்காரங்க, சின்ன சின்ன பணக்காரங்க இருக்காங்க. ஒரு இல்லாதவங்களுக்கு ஏதோ ஒரு பார்த்து செய்யுங்க. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க. இல்லாதவங்க ஒரு ஸ்வீட் வாங்க, ஒரு துணிமணி வாங்க, ஒரு பட்டாசு வாங்கவங்களோட காசு இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு கறி மீன், ஒரு எது வாங்க முடியாமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதேமாதிரி பெரிய பெரிய பணக்காரங்க, சின்ன சின்ன பணக்காரங்க கொஞ்சம் முடிஞ்சால் இல்லாதவங்களுக்கு ஒரு நம்மளால் முடிஞ்சு செய்யுங்க. அது நம்ம வந்து நல்லா இருப்போம். நம்ம என்றைக்கும் நல்லா இருப்போம். நானும் செய்வேன். நானும் கஷ்டப்பட்டவன் தான். நானும் அன்னாட தொழிலாளி தான். இருந்தாலும் நானும் கண்டிப்பாக செய்வேன். என்னால் முடிஞ்சு அந்த கஷ்டப்பட்டு செய்வேன். இருந்தாலும் பெரிய பெரிய பணக்காரங்க, சின்ன சின்ன பணக்காரங்க அதை வாங்கினேன் இதை வாங்கினேன் எல்லாம் சொல்ல வீடியோ நிறைய பேர் போடுறீங்க. ஆனால் கஷ்டப்படுங்க அந்த வீடியோ பார்ப்பாங்க. வீடியோ பார்த்தோன்னா அவங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். கொஞ்சமாக கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஆனால் நீங்கள் சொல்லுவீங்க, நீங்கள் கண்டிப்பாக சொல்லுவீங்க, நீங்கள் வந்து என்ன உங்கள்கிட்ட வருமானம் இருக்குது, நீங்கள் செய்கிறீங்க. இந்த பதிவு தவறாக தான் மன்னித்திடுங்க. நான் முதல்ல சொல்லிட்டேன், இந்த பதிவு தவறாக தான் மன்னித்திடுங்க. அதனால் நிறைய பேர் கஷ்டப்பட்டு ஒன்றும் வாங்க முடியாமல் சூழ்நிலை இருக்காங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் உங்களால் முடிஞ்சது கண்டிப்பாக நம்ம அந்த மக்களுக்கு செய்யுங்க, ஏழை மக்களுக்கும் செய்யுங்க, நம்ம நல்லா இருப்போம். ஆனால் நானும் கண்டிப்பாக செய்வேன், கண்டிப்பாக நானும் செய்வேன். என்னால் முடிஞ்சது ஒரு 5 பேருக்காக நான் உதவி பண்ண தான் எனக்கு ஒரு ஆசை. நான் மீண்டும் என்ன கேட்குறேன்னா, கஷ்டப்பட்டவங்க நிறைய பேர் வாங்க முடியாமல் ஒரு பட்டாசு, ஒரு துணிமணி, ஒரு இது எடுக்காமல் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் பெரிய பெரிய பணக்காரங்க நல்லா அதுன்னு ஆடம்பரமாக செலவு பண்ணுறாங்க. ஆனால் அவங்ககிட்ட வருமானம் இருக்குது. நான் அவங்கள இப்போ தப்பு சொல்ல, பெரிய பெரிய பணக்கார, சின்ன சின்ன பணக்காரங்க யாரும் நான் தப்ப சொல்ல, இருந்தாலும் கஷ்டப்பட்டவங்க ஒரு மக்களை பாருங்கள், மக்களை வந்து கொஞ்சம் பார்த்து பேசுங்க. மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படலாம் இருக்குங்க. அவங்க இல்லாதவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது செய்வோம், நம்மளால் முடிஞ்சு செய்வோம், நம்ம நல்லா இருப்போம். நம்ம இல்லாதவங்களுக்கு செய்கிறப்ப நம்ம தப்பே இல்லை. இருந்தாலும் நானும் அப்படி தான், நானும் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக செய்வேன். என்னால் முடிஞ்சது 5 ரூபாயோ 10 ரூபாயோ. நான் வந்து அன்னாடு தொழிலாளி தான். நானும் அன்னாடு வேலைக்காரன் தான். அன்னாடு நான் வேலை செஞ்சு தான் நான் சாப்பிட முடியும். அதே மாதிரி நான் இல்லாதவங்களுக்கு நான் என்றைக்கு நான் செய்வேன். அதனால் நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் ஒரு இல்லாதவங்களுக்கு ஒன்று செய்யுங்க. நம்ம சின்ன சின்ன பணக்காரங்க செஞ்சால் பெரிய பெரிய பணக்காரங்க நீங்கள் வந்து நிறைய கொஞ்சம் வசதி கொஞ்சம் இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் 10 5 நம்மளால் முடிஞ்சு செய்யுங்க, நம்மளும் நல்லா இருப்போம். அதேமாதிரி தான் நான் வந்து மீண்டும் மீண்டும் உங்கள்கிட்ட கேட்குறேன். எனக்கு இந்த பதிவு நீங்கள் தவறாக இருந்தால் மன்னிச்சிடுங்க. மீண்டும் எனக்கு மீண்டும் மீண்டும் மக்கள் கஷ்டப்பட்டவங்க வந்து நிறைய பேர் இல்லாத நிறைய இருக்குது. தீபாவளி, இந்த தீபாவளிக்காக தான் அந்த பதிவு போட்டது. தீபாவளிக்கு வாங்குவோம் நிறைய பேர் வாங்கி வாங்கி நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், 50,000 துணி எடுத்தேன், 1 லட்சம் துணி எடுத்தேன், 1 லட்சம் பட்டாசு வாங்கினேன் அப்படின்னு, 50 நிறைய ஸ்வீட் வாங்கினேன், அதை செஞ்சேன், இது வீட்டில் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய பணக்காரங்க வீடியோ போடுறாங்க, சின்ன சின்ன பணக்காரங்க வீடியோ போடுறாங்க. அதேமாரி நம்ம மக்களுக்கு வந்து சின்ன கஷ்டப்பட்டவங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் இல்லாத ரொம்ப வாங்க ஒன்றும் முடியாத ஒரு சாப்பாடு கூட நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஒரு துணிமணி, ஒரு பட்டாசு, ஒரு ஸ்வீட்டு எதுவும் வாங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதேமாரி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் மக்களுக்கு வந்து கொஞ்சம் இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க. ஏன்னா நம்மளால் முடிஞ்சு நம்ம கண்டிப்பாக செய்வோம். ஆனால் இருந்தாலும் மீண்டும் மீண்டும் வாங்க, என் வீடியோ வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவிடும் தொடர்ந்து பாருங்கள். என் மேலே தவறுந்தான் நீங்கள் மன்னித்திடுங்க. மீண்டும் வாங்க. நன்றி, நன்றி, விடைபெறுகிறேன்.